Karthigai Deepam சீரியலோட ஒரு கெஸிங் ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கெஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நம்ம மீனாட்சி ஆனந்த் இவங்க ரெண்டு பேரையுமே நல்லபடியாக ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க நம்ம தீபாவும் கார்த்திக்கும். ஸோ ரெண்டு பேரையும் ஒன்று ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ரியா பார்த்தீங்கன்னா முதல் கணவரையும் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ கல்யாணம் பண்ண ஆனந்தியும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. இனிமே நான் சும்மா விட மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தது இந்த கார்த்திக் தான். நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம், இந்த வீட்டை இந்த வீட்டோட எஜமானியாக மூத்த மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் எல்லாத்துலேயுமே மண்ணள்ளி போட்டுட்டான் இந்த கார்த்திக். இவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து என்னால் இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் போக முடியாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இந்த ரியா இன்னும் வந்து யாரையாச்சும் இந்த வீட்டில் பழி வாங்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக ரியா வந்துட்டு வெளியிலேருந்து கண்டிப்பாக எதனா பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க பக்கம் இன்னும் சப்போர்ட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்வர்யா இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ரம்யா பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ரம்யாவுடைய கதை என்ன அப்படின்றது இப்போ வரைக்குமே தெரியல. ஸோ கார்த்திக்கு அந்த அம்மு தான் வந்து ரியா அப்படின்னு அந்த ரம்யா அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. கார்த்திக்கை நான் அடையாமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதில் இந்த ரெண்டு பேருமே ரியாவும் ஐஸ்வர்யாவும் சே ரியாவும் அந்த ரம்யாவும் சேர்ந்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த வீட்டில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இப்படி போயிட்டுருக்க இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம ரம் நம்ம நாச்சியார் வந்துட்டு சந்தோஷமாக இருந்தாலோ சோகமாக இருந்தாலோ அவங்க வந்து கோயிலுக்கு போகிறது வழக்கம். ஸோ அவங்க இந்த மாதிரி இந்த டைமில் எல்லோரும் வீட்டில் இருக்காங்க. ஸோ நாச்சியார் மட்டும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அவங்க சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரலான்னு இருக்கும் பொழுது அங்கே ஒரு சித்தரை பார்க்குறாங்க. அவங்க நாச்சியார் கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு உசுருக்கு ரொம்ப பெரிய ஆபத்து இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உசுருக்கு தாங்க ரோ இன்னும் வந்து பயங்கரமான ஒரு ஆபத்து இருக்குது. அந்த ஆபத்துலேருந்து அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னா அவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு இந்த சித்தர்
இப்படி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் பெரிய பிரச்சனைகள் வர நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி ஒரு பிரச்சனையை பற்றி இந்த சித்தர் சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக அந்த ரம்யா இல்லை ரியா, ஸோ இவங்களை பற்றி இவங்களால் வந்து கார்த்திக்கோ இல்லை வீட்டில் இருக்க தீபாவுக்கோ கண்டிப்பாக ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு தான் வ அவங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் ர தீபாவை போட்டு தள்ளணும் அப்படின்னு ரம்யாவும், கார்த்தியை போட்டு தள்ளணும் ரியாவும் இருக்காங்க.